ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது நம்ம என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னா, தைரியமாக இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து வீடியோவாக போட போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வீடியோவுக்கு உள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோ ஸ்பான்சர் வந்து யாருன்னு பார்த்துடலாம். This video sponsored by Buymote e shopping. இது வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற இது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே என்ன பண்ணிக்கலாம், நம்ம போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே குறைஞ்ச ரேட்லேயே இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா ரெடி டு குக்கு, அப்புறம் பேக்கரி சம்மந்தமாக ஸ்நாக்ஸு, அப்புறம் நம்ம வீட்டில் என்னென்ன பொருள், க்ளீனிங் பொருள், அப்புறம் பூஜைக்கு தேவையான பொருள், அப்புறம் காஸ்மெட்டிக்ஸ், அதாவது லேடிஸ் யூஸ் பண்ணுற பியூட்டி பியூட்டி சம்மந்தமாக உள்ள ப்ராடக்ட் எல்லாமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த பைமோட்டில் போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், அதில் போய்ட்டு நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வாட்ஸ்அப் வந்து இருக்குது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இதில் வந்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், கம்மியான ரேட்டில் வந்து என்ன பண்ணலாம், நிறைய ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அங்கே போய்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்கோங்க ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு பர்ச்சேஸ் ப சாரி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஐஃபோன் வச்சுருக்கோங்க ஆப் ஸ்டோரில் போய்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான இதுதான். நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தைரியமாக இருப்பது எப்படி அப்படிங்கிறத என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து இப்போ வந்து வீடியோவாக பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு எட்டு பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, பொறாமைப்படாதே. மற்றவங்கள பார்த்து என்ன பண்ணக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. ஓகேவா? செகண்ட் வந்து பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த காலம் பற்றி என்ன பண்ணக்கூடாது, அதிகமாக யோசிக்கக்கூடாது. நம்ம பழைய காலத்தில், நம்ம கடந்த காலத்தில் நிறைய சம்பவம் நடந்திருக்கும். அது வந்து நமக்கு எதிர்வினையாகவே இருந்திருக்கும். ஆனால் அதையே போட்டு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? அதனால் அதை அதை மறந்து பாஸ்ட்டுக்கு வந்து அப்போ அங்கே என்ன இருக்கோ அதை தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம முன்னேறதுக்கான வழியை வந்து பார்க்கணும். தேர்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, மாற்றங்களை வந்து என்ன பண்ணணும், ஏற்றுக்கொள்ள பழகணும். எந்த ஒரு சேஞ்சஸ் வந்தாலும் அதை வந்து என்ன பண்ணிக்கணும், நம்ம அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகி அந்த சேஞ்சஸை வந்து ஏற்றுக்கணும். ஃபோர்த்து பாயிண்ட் வந்து என்ன அப்படிங்கன்னா, நம்ம சக்திக்கு என்ன உண்டோ அதை மட்டும்தான் என்ன பண்ணணும், சிந்திக்கணும். அதை விட அதிகமாக சிந்திச்சு கொலை வினையில் போயிட்டு என்ன பண்ணிக்கூடாது, மாட்டிக்கக்கூடாது.
ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, உங்களை பார்த்து நீங்களே என்ன பண்ண மாட்டீங்க, பாவப்படாதீங்க. ஓகேவா? அடுத்து சிக்ஸ்த்து பாயிண்ட் வந்து தனிமையை வந்து என்ன பண்ணுங்கள், எப்போவுமே ரசிக்க பழகுங்க. அது வந்து உங்களுக்கு என்னாகும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து செவன்த்து பாயிண்ட் வந்து என்னென்னா, பொறுமையாக இருக்க பழகுங்க. லைஃப்பில் என்ன பண்ணும், பொறுமைங்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது வந்து நம்ம எவ்வளோத்துக்குள்ளே பொறுமையாக இருக்கோமோ அதுக்கேற்ற பலனை நிச்சயம் நம்ம ஒரு நாள் அடைவோம். நம்ம பொறுமையாக இருக்கிறனால நமக்கு எந்த ஒரு இதுவுமே ஆகாது, காரியமும் கெட்டு போகாது. கொஞ்சம் பொறுமை, எந்த ஒரு காரியம் பண்ணாலும் அதில் வந்து பொறுமையாக செயல்படணும். அப்போ தான் என்ன ஆகும், அந்த காரியம் வந்து நமக்கு வந்து வெற்றி அடையும். அப்புறம் எயித்து பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, எல்லார்கிட்ட எல்லார்கிட்டையும் என்ன பண்ணணும், நல்ல பேர் எடுக்கணுன்ட்டு என்ன பண்ணக்கூடாது, நினைக்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் பார்வைக்கு நம்ம வந்து தப்பாக தெரிவோம், ஒரு சிலர் பார்வைக்கு நம்ம வந்து நல்லவங்களாக தெரிவோம். அவங்க எல்லாருக்கிட்டேயுமே நம்ம வந்து நல்ல பேர் எடுக்கணுங்கிறது வந்து நம்மளால் அது வந்து முடியாது. அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த பாயிண்டெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பாயிண்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்ன பண்ணுங்கள், இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you friends, thanks for வாட்சிங். நன்றி.